எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சமைக்க வந்துட்டுங்க கிச்சனுக்கு. பார்த்தீங்களா, பிரியா வீட்டு கிச்சனுக்கு வந்துட்டோம். பிரியா வந்து இன்றைக்கி ஹெல்ப் பண்ணுறது கூட வர முடியாது எனக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா பிரியா வந்து கொஞ்சம் பிஸி. அதே என்ன பிஸின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து mullangi sambar, அப்புறம் வந்து vazhakkai poriyal, avarakkai poriyal, avarakkai verkadalai போட்ட குழம்பு, இத்தனை தான் இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறோங்க சமையல் கட்டில். சமைக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து சாதம் வடிச்சிட்டேன், பருப்பு வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன், முள்ளங்கி வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா மாப்பிள்ளைக்கு வந்து ரொம்ப கோல்டு, வெளியூருக்கு போயிட்டு வந்ததுனால அவருக்கு ரொம்ப சளி பிடிச்சிக்குது பாவம். முள்ளங்கி அப்படியே போட்டால் இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடுறதுனால வேக வச்சு தண்ணி எடுத்துட்டேன். அந்த தண்ணி கூட விட்டு வைக்கலைங்க எங்கள் வீட்டுக்காரு. காய் வேக வச்ச தண்ணி எதுவுமே கீழே ஊற்றக்கூடாது. பருப்பு வேக வச்சு அதிகமாக தண்ணி ஆகிட்டா கூட அதையும் குடிச்சிருவார். அதில் தானே சத்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அந்த தண்ணியை அவர் குடிச்சிட்டாரு. வாழைக்காய் வேக வைக்குது, இந்த கருணக்கிழங்கு சேனக்கிழங்கு மட்டும் தான் குடிக்க மாட்டார் இல்லையா?
அது மட்டும் கிடையாது.
இது எல்லாம் வீட்டில் இருந்தால் அது வடிகட்டின உடனே கொடுத்துரு, வேஸ்ட் பண்ணாத, கீழே ஊற்றாத.
சூப்பு மாரி அது எனக்கு.
அதான் சூப்பு தான்.
ம்.
கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டு உப்பு போட்டு கொடுத்துட்டா குடிச்சிடுவார் அவர். அதனால் வந்து இன்றைக்கி எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம பிரியா என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்கன்றது பார்த்துட்டு வந்து நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். பிரியா என்ன பண்ணுது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், முறுக்கு, முள்ளு முறுக்கு ரெடியாக நிற்குது. இங்கே எண்ணெய் சட்டியில் வந்து பெருசாக அப்படியே சுற்றி விட்டாங்க.
ஈஸியாக இருக்கும் அப்போ தான் செய்யறதுக்கு.
அப்புறம் அது எடுக்கும் போது இந்த மாதிரி தூள் ஆகிடுது முறுக்கு.
நம்ம போட்டதுமே திருப்பும் போது அது வந்து உடையும் இல்லையா?
ஆமாம்,
இப்போ நான் திருப்புறதுனால உடையல, அப்படியே இதுவாயிடுச்சு.
கரெக்டு, அப்படியே ஆகிடுது. இப்போ பிரியாவோட நாத்தனார் வீட்டில் ஒரு விசேஷங்க. அதுக்கு வந்து வீட்லேயே கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்களாம் ஃபஸ்ட்டு. அப்புறம் நமக்கு தான் செய்ய தெரியுமே, நம்ம செஞ்சுக்கலாம் வீட்லேயே அப்படின்னு சொல்லிட்டு பிரியா வந்து மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டா மாதிரி இருக்குது. அவரும் சரி அம்மாவும் வந்திருக்காங்க கூட வச்சுக்கின்னு அப்படியே கொஞ்சம் ஹெல்ப்புக்கு செஞ்சுக்கலாம் பிரியா அப்படின்ட்டாரு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே இன்றைக்கி முறுக்கு தான் செய்கிறோம். முறுக்கு வந்து நானே, ஆமாம், முறுக்கு வந்து பிரியாவே செஞ்சுக்கோ, சுற்றி போட்டு அது வேகத்துக்குள்ளே மாவு ஃபில் பண்ணிக்கிறாங்க.
ஏன்னா ஸ்வீட்லாம் கொஞ்சம் லேட்டாக செஞ்சுக்கலாம்.
இதுக்கு என்னுடைய ஹெல்ப்பு தேவையில்லை, அவங்களே எல்லாம் பண்ணிட்டாங்க. நான் சமையல் வேலை பார்த்துக்கிறேம்மா, நீ இந்த வேலை பார்த்துக்குன்னு சொன்னதுனால முறுக்கு கிட்ட வந்துட்டாங்க. முறுக்கு சாப்பிட்டு பார்க்கலாமா?
எல்லாமே சாப்பிட்டு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்க்கலாமான்றாங்க பார்த்தீங்களா? உப்பெல்லாம் இருக்கான்னு அம்மா தான் செக் பண்ணேன்.
சாப்பிட்டு பார்த்தா அவங்களுக்கு தெரியணும்ல.
ஆமாம்,
பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு
நல்லா இருக்காமா?
சூப்பராக இருக்கு பிரியா. உப்பு எல்லாமே டேஸ்ட்டு, காரம், அந்த இது போட்டுக்கிற சீரகம், அதனுடைய வாசனை.
எள்ளு போட்டு கொடுக்கக்கூடாதுல்ல,
வீட்டில் பிறந்த பொண்ணுங்களுக்கு எள்ளில் செய்கிற எந்த பொருளும் நம்ம சீர் கொடுக்கக்கூடாது.
அதனால எள்ளுக்கு பதிலாக நான் வந்து சீரகம் போட்டுக்கிட்டேன்.
சீரகம் ஓமம் எல்லாம் போட்டு நல்லா வாசமாக சூப்பராக இருக்குது.
ஓமம்.
பிரியா நீ செய்ய, டைம் ஆயிடுச்சு, நான் போய் சமையல் பார்க்குறேன்.
ஆமாம்,
இந்த பக்கம் வந்து avarakkai poriyal பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் பெரிய ஸ்பூனுன்றதுனால இது 2 ஸ்பூன் எண்ணெய் வரும். ஒரே ஒரு கரண்டி ஊற்றிக்கிறேன். இந்த சைடு வந்து சாம்பாருக்கு வந்து கடாய் வச்சுட்டேன். இதுக்கு ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ரெண்டும் ஒரே சமயத்தில் வச்சாதான் அடுத்தது இன்னும் 2 செய்யணும் இல்லையா, அதனால் கடுகு, இங்கே கொஞ்சம் கடுகு, இங்கே கொஞ்சமாக ஒரு சிட்டிகை சீரகம், இங்கே கொஞ்சம் சீரகம், பூண்டு. அவரைக்காய் பொரியலுக்கு இடித்து வச்சுக்கிறேன், பூண்டு சேர்த்துக்கிறேன். சாம்பாருக்கு வந்து நான் பருப்புலேயே பூண்டு, மஞ்சள் தூள், சீரகம்லாம் போட்டு வேக வச்சு கடைஞ்சிக்கிட்டேன் பருப்பு. அதனால் வந்து இதுக்கு பூண்டு வேணாம். பாருங்கள், பூண்டு வந்து நல்லா வதங்கிடுச்சு. பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நான் எல்லாத்துக்கும் சேர்த்து கட் பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கிறேன் சாம்பாருக்கு. கொஞ்சம் கருவேப்பிலை. அவரைக்காய் வந்து நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேக வச்சுக்கிட்டேன். ஒரு நிமிஷத்துக்கு வேக வச்சாவே நல்லா இளங்காய் நல்லா வெந்துடுச்சு. அப்படியே போட்டு பொரியல் பண்ணியிருக்கலாம். நான் வேக வச்சுட்டேன். நான் தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு இந்த காய் வந்து சேர்த்துக்கலாம். பொரியலுக்கு வந்து ரொம்ப வந்து கலர் மாறுற அளவுக்கு வதங்க வேணாம், ஓரளவுக்கு வதங்கினா போதும். இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் இல்லை, அவரைக்காய்.
பார்த்தேன், சொல்லலான்னு பார்த்தேன்.
அவரைக்காய் சேர்த்துக்கிறேன்.
வெங்காயம் வதங்கிச்சு வெங்காயம் வதங்கிச்சின்னு சொல்லி வெங்காயத்திலே இருக்க நீ ஒன்றும்.
அவரைக்காய் சேர்த்துக்கிறேன். நான் காய் வேக வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் காயில் இருக்குன்னு. கொஞ்சமாக மஞ்சள் தூள், இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம சமையல்லாம் எப்பவுமே ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும். டக்கு டக்குன்னு செய்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ இது வந்து வதங்கட்டும் நல்லா. இந்த உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் வந்து நல்லா வதங்கட்டும். இதில் வந்து நான் ஒரே ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா மிளகா போட்டிருப்பேன் நான், காஞ்ச மிளகா போட்டிருப்பேன். அது வந்து மறந்துட்டேன். இப்போ நான் மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறேன்.
மிளகாய் விட மிளகாத்தூள் நல்லாயிருக்கும் காரமாக சாப்பிட்றதுக்கு.
அப்படியா?
ம்.
இங்கே பாரு, அங்கே பார்க்கறதுக்குள்ளே இங்கே வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி ஒரு 2 தக்காளி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு. வெறும் மிளகாத்தூளுன்றதுனால கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு இதை நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தக்காளி வதக்கிட்டு தேங்காய் போயிட்டு கொஞ்சம் துருவி எடுத்துக்கலாம்.
தேங்காய் எதுக்கு?
பொரியலுக்கு, அவரைக்காய் பொரியலுக்கு தேங்காய் போட்டால் நல்லாயிருக்கும்.
ம்
தக்காளி வதங்கட்டும். பாருங்கள், அவரைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ தேங்காய் வந்து ஒரே ஒரு துண்டு வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். கட் பண்ணி துருவி எடுத்துக்கிட்டேன். இந்த தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொரியல் காய் இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கிட்டேன். தேங்காய் போட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். avarakkai poriyal ரெடி. ஒரு 5 நிமிஷம் ஆச்சா, அவ்வளோதான்.
ம் அதான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா டக்கு டக்கு டக்குன்னு ஆகிடுது.
டக்கு டக்குன்னு ஆயிடுது. அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு.
வெங்காயமும் தக்காளியும் வதங்கிடுச்சு.
ஆமாம், இப்போ வந்து மசாலா சேர்த்துக்க போகிறேன்.
இப்போ மசாலா சேர்க்கணுமா?
தனியாத்தூள் அரை ஸ்பூன், சாம்பார் பொடி அரை ஸ்பூன். காய் சாம்பாருக்கு சாம்பார் பொடி போட்டால் தான் நல்லாயிருக்கும். வெறும் மிளகாத்தூள் அரை ஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறேன். பருப்பு வந்து நம்ம வேக வைக்கும் போது சின்ன குக்கரில் வச்சா பொங்கி போயிடும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டோன்னு வச்சிங்களா பருப்பு வந்து பொங்காது.
இது ஒரு டிப்ஸாகவே எடுத்துக்கலாம் தெரியுமா?
அதான் உப்பு வந்து போட்டால்
நிறைய பேர் வந்து பருப்பு வேக வைக்கும் போது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவாங்க. எண்ணெய் ஊற்றினால பொங்கி வரும்.
ஆமாம்
உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டா எக்காரணம் கூட பருப்பு பொங்காது.
பருப்பு பொங்காது. அதனால் வந்து உப்பு போட்டு நான் பருப்பு வேக வச்சுக்கிட்டு இப்போ காய்க்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவை இந்த எண்ணெயில் சும்மா அப்படி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம வேக வச்சுக்கிற முள்ளங்கி சேர்த்துக்கலாம். ஒரு 3 முள்ளங்கி இந்த காயோடு சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து வதங்கட்டும். புளியை கரைச்சிக்கலாம். பாருங்கள், புளியை வந்து ஊற வச்சுக்கிட்டேன். இந்த புளியை வந்து வடிகட்டிக்கலாம். பாருங்கள், புளி தண்ணியும் சேர்த்துக்கிட்டோம். இப்போ இது கூட வந்து நம்ம பருப்பு வந்து வேக வச்சு கடைஞ்சிக்கிட்டேன். இந்த பருப்பும் சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு வேக வைக்கும் போது நான் பூண்டு, மஞ்சள் தூள், சீரகம் எல்லாம் போட்டு வேக வச்சுட்டேன். இப்போ தேவையானதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் சாம்பார் வந்து கெட்டியாக சாப்பிட மாட்டாங்க, அதனால் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கிறேன்.
தண்ணியாக இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும்.
அது பழகி போச்சு, கெட்டியாகவும் தான் நல்லாயிருக்கும்.
கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்கு, நமக்கும் பழகிடுச்சு சொன்ன மாதிரி. உப்பு செக் பண்ணிக்கோ.
உப்பு பருப்பில் எல்லாமே போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும்.
Right, okay.
நான் வந்து ஒன்றே ஒன்று பருப்பு கூட வந்து பெருங்காயத்தூள் போடுவேன், அதை மறந்துட்டேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஸ்டவ்வில் இந்த பக்கம் கம்மியில் வச்சுட்டு அது பாட்டு கொதிக்கிட்டோம். அடுத்தது நம்ம அவரைக்காய் வந்து வேர்க்கடலை போட்டு குழம்பு செஞ்சுக்கலாம். இந்த பக்கம் வந்து mullangi sambar கொதிக்குது. இங்கே வந்து அவரைக்காய் வந்து குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
அவரைக்காய் குழம்புனா வேர்க்கடலை போட்டா?
ஆமாம், எனக்கு பிரியாக்கும் நாங்கள் அதிலே சாப்பிட்டுக்கோம். உனக்கும் மாப்பிள்ளைக்கு வந்து vazhakkai poriyal, avarakkai poriyal, mullangi sambar. ஓகேவா?
Okay, thank you.
கடுகு சும்மா ஒரு சிட்டிகை, சீரகம், பூண்டு வந்து நான் 2 பொரியலுக்கு ஒரு குழம்புக்கு வந்து எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 20-25 பல் வந்து இடிச்சுக்கிட்டேன். இப்போ அந்த பூண்டு சேர்த்துக்கிறேன் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், வெங்காயம் ஒரு கைப்பிடி. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி வந்து ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியை நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் அவரைக்காய் வந்து பாருங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். 1/4 கிலோ அவரைக்காய் வாங்கிட்டு வந்தால் அதில் பாதி வந்து பொரியல் பண்ணிவிட்டா பாதி வந்து குழம்பு செஞ்சுக்கலாம்.
பாருங்கள், அவரைக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள். ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும் மசாலாலாம். இது
மசாலாலாம் கையில் பிடிக்கணும்.
வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வேர்க்கடலை அரைச்சிக்கலாம். வேர்க்கடலை வந்து மிக்சியில் சேர்த்துட்டேன். கொஞ்சம் வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ரொம்ப தண்ணியாக வைக்க மாட்டேன். காய் வந்து வேகட்டும் நல்லா. வேர்க்கடலை சேர்க்கும் போது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லையா பிரியா?
ஆமாம்.
பிரியாக்கா எனக்கு பிடிச்சது. பாருங்கள், சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லியை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான mullangi sambar ரெடி. பிரியா வந்து கேட்குது பாருங்க, என்ன நான் முறுக்கே செஞ்சு முடிச்சிட்டேம்மா, நீ இன்னும் கூட சமையல் முடிக்கலையான்னு. நீ ஒரு அரை கிலோ மாவு போட்டியா?
3/4 கிலோ மேலே வந்துடுச்சு.
3/4 கிலோ மாவு போட்டு முறுக்கு மாவெல்லாம் பிசைஞ்சிட்டேன்.
3/4 கிலோ மேலே.
நான் சமைக்க நான் காயெல்லாம் கட் பண்ணும் போதே நீ மாவு பிசைஞ்சிட்டேன். நான் அதுக்கப்புறம் இப்போ ரெடி ஆகிட்டு வந்து சாதம் வடித்தேன், ஒரு avarakkai poriyal பண்ணேன், வாழைக்காய் வேக வச்சு எடுத்தேன், mullangi sambar வச்சு இத்தனையாச்சு.
பசிக்குதுன்றதுனால அப்படி கேட்டம்மா.
இப்போ பாரு, இந்த பக்கம் அவரைக்காய் ஆகிடுச்சா, வாழைக்காவும் பாரு வேக வச்சு வச்சுட்டுக்கிறேன். ஒரு 2 நிமிஷத்தில் பொரியல் பண்ணிவிடுவேன். 12:30 மணி, இப்போ 1 மணிக்கெல்லாம் உனக்கு தட்டுக்கு சாதம் வரும்.
ஓகே ஓகே ஓகே, நீ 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 சூப்பர். உன்னுடைய சமையல் இது தெரியாதுல்ல உனக்கு.
என்ன 12:30, 1 மணிக்கெல்லாம் உனக்கு சாப்பாடு ரெடி ஆகிடும். ஓகேவா? ஆ சரி. இப்போ நம்ம சாம்பார் இறக்கி வச்சிடலாம். இந்த பக்கம் வாழைக்காய் பண்ணிக்கலாம். அப்போ தான் டக்கு டக்குன்னு வேலை ஆகும்.
அம்மா இன்னைக்கு எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்க.
ஏன் ஏ மறுபடியும் மறுபடியும்
அதே படையப்பா டயலாக் தான். அம்மா வந்து அழகா இருக்கிறாங்க. ஆனால் நான் கட்டி என்னோட சாரி கட்டி இருக்கிறதுனால தான் அம்மா அழகா இருக்கிறாங்க.
நான் அழகாக இருக்கிறேன், இல்லைன்னா நான் வந்து நல்லா இருக்க மாட்டேன்.
இல்லை, இது ரஜினி படத்தில் வர டைலாக் மாதிரி இருக்கு.
அது ஏற்கனவே சொல்லிட்டோம்.
அதான் சொன்னேன் படையப்பா மூவி.
அதை பாருங்கள், 2 பேரும் மேட்சிங். நானும் பிரியாவும்.
ஓ ஆமாம்.
பிரியாவோட சேரீ இது. ப்ளவுஸ் இருந்ததுங்களா இந்த
ஒரு 2-3 சாரி தான் அம்மா எடுத்துகிட்டு வந்தாங்க.
ஆமாம்,
அதே திரும்ப திரும்ப எதுக்குமா கட்டிட்டு ப்ளவுஸ் வச்சு மேட்ச் பண்ணுமா அப்படின்னா அப்புறம் இதான் அம்மா வந்து கண்டுபிடிச்சாங்க.
நல்லா இருந்தது. சரி, இப்போ நம்ம வாழைக்காய் பொரியல் பண்ணிடலாம்.
சூப்பராக இருக்கு.
என் சாரி கட்டிக்கிறதுனால தான் அம்மா சூப்பராக இருக்காங்க.
vazhakkai poriyal முதல்ல அது இறக்கிடு அந்த பக்கம்.
2 ஸ்பூன் எண்ணெய் வாழைக்காய் பொரியலுக்கு. இந்த வாழைக்காய் பொரியல் வந்து ஒரு முறை வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு செய்யுன்னு சொல்லுவாங்க. இன்னொரு வாட்டி பார்த்தீங்கன்னா வெறும் மிளகாத்தூள் ஃப்ரையாக பண்ணுன்னுவாங்க.
ஃப்ரையாகவே செஞ்சால் போதும், நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி வந்து வெங்காயம் தக்காளி போட்டு பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதனால் சரி, வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு பண்ணிவிடுவோம். சமைக்கிறது நம்ம, ஆனால் சமைக்கும் போது இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு வாங்க நம்மளை. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ பூண்டு சேர்த்துக்கிறேன்.
ஒரே முறை இடித்து வச்சுட்டு எல்லா பூண்டும்.
ஆமாம்,
எங்கள் அம்மா வேற வா பிரியா வீடியோக்குள்ளே பேசிக்கிட்டே அப்படியே செய்வோம் அப்படின்னு சமைப்போம் அப்படிங்கிறாங்க. நான் வேற சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
போர் அடிக்குதுல்ல. ஆ
ஏற்கனவே உங்கள் வீடியோலையா இல்லை என்னோட வீடியோலையான்னு தெரில.
இந்த ஒரே நிமிஷம் பிரியா, வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு வெங்காயம்.
சாப்பிட்டுக்கிட்டே பேசணும்ப்பா வீடியோவில் ஒரு நாள்.
ஆ
அதுக்கு கமெண்ட்ல வந்து திட்டிட்டாங்க.
திட்டினாங்களா? யார் பிரியா உன்னை திட்டினது?
என்ன பேசிட்டு அப்புறமா சாப்பிட்டா என்ன? ஓ, உன்னோட வீடியோல தான் அப்புலாம் இருந்தப்ப நினைக்கிறேன் அது.
ஆ அப்படியா? ஆ
என்ன போய் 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 எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு. அதனால எதுக்கு வம்பு, நம்ம போய் சாப்பிட்டு அப்புறமா வரலான்னு நான் வந்து
இது என்ன கதையாக இருக்குது பிரியா? ஒரு அம்மா சமைச்சா டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பொண்ணு வந்து சமையல் கட்டில் கூட வந்து சாப்பிடும்.
சும்மா சும்மா இல்லை, இவங்க சும்மா சமைக்கிறாங்களா, நான் சும்மா நின்றுட்டு இருக்கேன், அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே அதெல்லாம் பண்ணுவோம்.
நானே வீடியோ எடுக்கலாம், எதனா சாப்பிட்றதுக்கு இருந்தால் வச்சுட்டு சாப்பிட்டே சமைப்பேன்.
முறுக்கெல்லாம் வந்து முறுக்குன்னு இல்லை, எது செஞ்சாலுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட மாட்டேன் தானம்மா.
சாப்பிட மாட்டேன். ஆமாம்
அந்த எண்ணெய்க்கு ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் எனக்கு. எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா எவ்வளோ கொடுத்தாலும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பேன்.
பிரியா, அது அது எப்போ யாரோ கேட்டிருப்பாங்க பிரியா.
அதனால
இப்போ நம்ம சேனல்
அதனால எங்கள் அம்மா இப்போ கூப்பிட்டப்ப நான் வரல, சரி சாப்பிட்டுட்டே இருப்போமே அப்படின்னு.
ஆமாம், உங்களுக்கு நான் ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நம்ம வீடியோவில் வந்து என்னுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நல்ல கமெண்ட்டு நல்லா தான் சொல்லுவாங்களே. யாருமே வந்து இது வரைக்கும் நம்ம சேனலில் கமெண்ட்டில் குறை சொல்லலை. ஆனால் ஒருத்தர் மட்டும் எனக்கு யாரோ ஒருத்தர் மட்டும் தான் என் கமெண்ட்டில் வந்து அவங்க கூட வந்து நான் தப்பு சொல்லலை அவங்கள பாவம். இந்த வீடியோ பார்ப்பீங்க நீங்களும். ரொம்ப என்னை வந்து ஏதாவது தப்பாலாம் பேசுனதில்ல. சரி, ஒரே ஒரு முறை வந்து பிரியா வந்து என் சேனல் வரும்போது என்ன சீன் போடுறீங்களா அப்படின்னு கேட்டாங்களா. அப்புறம் இன்னொரு வீடியோவில் வந்து போன வீடியோவில் ஏதோ சமையல் பற்றி தான், இதெல்லாம் ஒரு பெருசுன்னு சொல்கிறீங்களா, இதெல்லாம் ஒரு பெருசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த மாதிரி யாரோ ரொம்ப பெரிய எதிரி இல்லைங்க அவங்க, ஏதோ சின்னதாக என் மேலே கோவம் இருக்கும் பழகுது.
அப்படியா தெரியல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணம் இருக்கும், நம்ம என்ன சொல்ல முடியும்.
அதனால சின்ன
சரி என்ன பண்ற, அவங்க கமெண்ட்டுக்கு போய் நீ வந்து கோவம் இல்லாத மாதிரி நீ அவங்க கிட்ட பேசி ஃப்ரெண்ட் ஆயிடு என்னப்பா அவங்க
இல்லைப்பா,
கண்டிப்பா
கிட்ட, அப்புறம் அவங்களுக்கும் உன்னை பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
நான் இப்போ கூட வந்து நான் உங்களை குறை சொல்லவே இல்லை.
அவ்வளோதான். நீ வந்து என்ன சொல்லணுமோ சொல்லு, ஃப்ரெண்டாக பேசுகிற மாதிரி அவங்க கிட்ட நான் வந்து டைப் பண்ணுறேன்.
ஆனால் அந்த இல்லையா, அது அந்த கமெண்ட் போன வீடியோவில் வந்தது, அது ஒன்று மட்டும் தான் இருந்தது.
கமெண்ட் இல்லையா?
சார் அதுக்கு பதில் நம்ம சொல்லலாம் அப்படின்னாங்க என் மேலே கோவம்னு கேட்கலான்னு நினச்சேன்.
சரி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், எங்கள் அம்மா வந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆகிற மாதிரி நான் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
ரிப்ளை பண்ணிடுறேன்.
அப்போ அவங்க பிடிக்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான்.
அது யாரும் ஒருத்தர் தாங்க அப்படி இருக்கிறாங்க. அவங்களும் கொஞ்சம் மனசை மாற்றிங்க.
எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கணும் இல்லை, எல்லாருக்கும் பிடிக்கக்கூடாதுன்னு இல்லை.
ம் அது கரெக்ட் தான். நம்ம வீட்லேயே ஒரு 5 விரல் இருக்குன்னா 5 பேருமே நம்ம ஒரே மாதிரியா இருக்கிறோம்.
இப்போ எங்கள் அம்மா பிடிக்குது, அப்புறம் எங்கள் அம்மா என்னை திட்டினாங்கன்னா எங்கள் அம்மா கோவப்படுவேன். அந்த மாதிரி தான் எல்லாரும்.
கோவப்படுவாங்க அப்படிதான்.
அவ்வளோதான் விடு.
இல்லை நான் அதுக்காக சொல்லலை, கொஞ்சம் கோவமாகறாங்கன்னு.
சரி, அந்த பக்கம் நிலைமை எப்படி இருக்கு? குழம்பு நிலைமை
எந்த பக்கம்? இந்த பக்கம் வெங்காயம் வதையின்னு இருக்குது.
இதில் வாழைக்காக வெங்காயம் வதக்கிட்டு இருக்கு.
அதுதான் தக்காளி, ஒரு தக்காளி
அதையும் போட்டுரு. அவ்வளோதான், முடிஞ்சுது அது வேலை.
வதங்கணும்ல.
அதான் நல்லா வதங்கணும். அந்த பக்கம் அடுத்ததில் என்ன ஓடிக்குது?
இந்த பக்கம் வந்து ஓடினுக்குதான் சமையல் ஆயினுக்குது.
என்ன சமையல் ரெடி ஆகுது?
அவரைக்காய் இன்னும் காய் வேகலை, இலசு தான் சீக்கிரம் வந்துடும்.
ஓ சரி.
இது நல்லா வேகட்டும். மிளகாத்தூள் 1/4 டீஸ்பூன், தனியாத்தூள் 1/2 டீஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சள் தூள். நம்ம எப்போயுமே வாழைக்காய்க்கு பெருங்காயம் சேர்த்துக்குவோம். பெருங்காயம் வாழைக்காயில் வந்து உப்பு போட்டு வேக வச்சுக்கிறேன், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன்.
மசாலா வந்து வதங்கட்டும். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வாழைக்காய் பொரியல் செய்யும் போது இந்த மாதிரி மசாலாலாம் போட்டு வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருவேன். அப்போ வந்து ரொம்ப கலர் மாறாது. நல்லா வெங்காயம் தக்காளி மசாலாலாம் நல்லா சேர்ந்து நல்லா கொதித்து வரும்போது வாழைக்காய் வறுவல் வந்து பொரியல் வறுவல் பொரியல் எல்லாம் ஒன்று தானே பிரியா. அப்போ பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். நல்லா கொதிக்கணும், ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் வாழைக்காய் சேர்த்துக்கலாம். ஏன்னா வாழைக்காய் வந்து நம்ம வேக வச்சுருக்குறோம். வேக வச்ச வாழைக்காய் இந்த மாதிரி நல்லா மசாலாலாம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், மசாலாலாம் சேர்த்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வாழைக்காவை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டிங்கன்னா அந்த கொஞ்சம் இருக்கிற கிரேவிலாம் கூட நல்லா ஒட்டி நல்லா வரும். பாருங்கள், வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்து குழம்பு கொஞ்சம் திக்காக வந்துடுச்சு. இப்போ வந்து நான் அரைச்சி வச்ச வேர்க்கடலையை வந்து சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வந்து நிறைய வேர்க்கடலை சாப்பிடாதீங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் அதிகமாக அதுக்கப்புறம் சேர்த்துக்கினதில்லை. ஆனால் இந்த அவரைக்காய்க்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி வந்து நறுக்கி வச்சது இருக்குது, அதையும் தூவிடலாம்.
அதனால் சேர்த்துக்கிறோம்.
நம்ம இல்லைன்னா நாங்கள் வந்து இதுக்கு சேர்க்க மாட்டோம்.
ஆமாம்.
avarakkai verkadalai kulambu ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்னென்ன சமைச்சிக்கிறோம் வீடியோவில் ஏற்கனவே நம்ம இப்போ எடுத்துக்கிறோம் சமைச்சிக்கிறது. இப்போ ஒரு முறை நாங்கள் உங்களுக்கு காமிச்சிட்றேன். இதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், சுட சுட சாதம், இங்கே வந்து mullangi sambar, இங்கே அவரைக்காய் வேர்க்கடலை இடித்து போட்ட குழம்பு, vazhakkai poriyal, avarakkai poriyal. இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பராக சமையல் முடிஞ்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.